அதிகமாக நேசிக்கிறார்.
அவர் அன்பாகவே இருக்கிறார்.
அவர் அன்பாகவே இருக்கிறார்.
அவர் நம்மை அதிகமாக நேசிக்கிறார்.
அவர் நம்மளை அதிகமாக நேசிக்கிறார்.
நம் பாவத்தை வெறுத்து அவர் நம்மை நேசிக்கிறார்.
நம் பாவத்தை வெறுத்து அவர் நம்மை நேசிக்கிறார்.
நம் இருதயத்தை நேசிக்கிறார்.
நம் இருதயத்தை நேசிக்கிறார்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எல்லா கஷ்டங்களையும் எல்லா உபத்திரங்களும் அவருக்கு தெரியும்.
எல்லா கஷ்டங்களும் எல்லா உபத்திரங்களும் அவருக்கு தெரியும். வருத்தப்பட்டு பாவபாரம் சுமக்கிறவர்களே,
வருத்தப்பட்டு பாவபாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும்
நீங்கள் எல்லோரும் அவரிடத்தில் வாருங்கள் இயேசு சொல்லுகிறார்.
அவரிடத்தில் வாருங்கள் என்று இயேசு சொல்லுகிறார்.
நீங்கள் அவரிடத்தில் வரும்போது
நீங்கள் அவரிடத்தில் வரும்பொழுது
நீங்க துக்கமுகமா திரும்பி போ போக போவதில்லை.
நீங்கள் துக்கமுகமாக திரும்பி போவதில்லை.
இயேசு கிறிஸ்து மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கிறார்.
இயேசு கிறிஸ்து மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கிறார்.
நித்திய ஜீவனை கொடுக்கிறார்.
நித்திய ஜீவனை கொடுக்கிறார்.
பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கை இயேசு கொடுக்கிறார்.
பாவம் இல்லாத வாழ்க்கையை இயேசு கொடுக்கிறார்.
பரிசுத்தமான வாழ்க்கை இயேசு கொடுக்கிறார்.
பரிசுத்தமான வாழ்க்கையை இயேசு கொடுக்கிறார்.
தேவன் ஒருவர் தான் பரிசுத்தர்.
தேவன் ஒருவர் தான் பரிசுத்தர்.
ஏன்னா அவர் பரிசுத்த பரிசுத்தத்துக்கு அதிபதியாக இருக்கிறார்.
ஏனென்றால் அவர் பரிசுத்தத்துக்கு அதிபதியாக இருக்கிறார்.
அவரே போல அவரே போல நம்மை மாற்ற விரும்புகிறார்.
அவரை போல நம்மளை மாற்ற விரும்புகிறார்.
இயேசு கிறிஸ்து உங்களை அதிகமாக நேசிக்கிறார்.
இயேசு கிறிஸ்து நம்ம நம்மளை அதிகமாக நேசிக்கிறார்.
உங்கள் பாவங்களை விட்டு மனம் திரும்புங்கள்.
நீங்கள் பாவங்களை விட்டு மனம் திரும்புங்கள்.
பாவிகளை தேடிதான் இயேசு பூமிக்கு வந்தார்.
பாவிகளை தேடிதான் இயேசு பூமிக்கு வந்தார்.
பாவிகளை ரட்சிக்கத்தான் இயேசு இந்த பூமிக்கு வந்தார்.
பாவிகளை ரட்சிக்க தான் இயேசு இந்த பூமிக்கு வந்தார்.
உங்கள் பாவங்களை விட்டு மனம் திரும்புங்கள்.
உங்கள் பாவங்களை விட்டு நீங்கள் மனம் திரும்புங்கள்.
நித்திய வாழ்க்கை ஒன்று இருக்கிறது.
நித்திய வாழ்க்கை ஒன்று இருக்கிறது.
அது என்ன வாழ்க்கை தெரியுமா?
அது என்ன வாழ்க்கை தெரியுமா?
மனித வாழ்க்கை மரணத்தோடு முடிஞ்சு போறதல்ல.
மனித வாழ்க்கை மரணத்தோட முடிந்து போறதல்ல.
அவன் மரணத்துக்கு பின்பாக ஒரு நித்திய வாழ்க்கை இருக்கிறது.
அவன் மரணத்துக்கு பின்பாக ஒரு நித்திய வாழ்க்கை இருக்கிறது.
இயேசுவோட கூட இருக்கிற வாழ்க்கை.
இயேசுவோட கூட இருக்கிற வாழ்க்கை.
இரண்டாவது நரகத்துல இருக்கிற ஒரு வாழ்க்கை.
இரண்டாவது நரகத்தில் இருக்கிற ஒரு வாழ்க்கை.
நம்ம கண்களை மூடும் போதுதான் நம் தீபம் அமைய போதுதான் அமைய போதுதான்
நம்ம கண்களை மூடும் பொழுதுதான் நம் ஜீவன் அமைய போதுதான்.
அப்பதான் நம்ம வாழ்க்கை ஆரம்பமாகும்.
அப்பதான் நம் வாழ்க்கை ஆரம்பமாகும்.
இந்த வாழ்க்கையில ஒரு வாடகை வாழ்க்கை.
இந்த வாழ்க்கையெல்லாம் ஒரு வாடகை வாழ்க்கை.
நம்ம எப்ப நம்மளுக்கு எப்போது மரணம் வர யாருக்கும் சொல்ல முடியாது.
நமக்கு எப்போது மரணம் வரும் என்று யாராலையும் சொல்ல முடியாது.
மரணம் எந்த நேரத்தில் வேணாலும் வரலாம்.
மரணம் எந்த நேரத்தில் உணர் வரலாம்.
சகோதரனே, சகோதரியே, உணர்ந்து கொள்.
சகோதரனே, சகோதரியே, உணர்ந்து கொள்.
மனம் திரும்பு, மனம் திரும்பு.
மனம் திரும்பு, மனம் திரும்பு.
இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார்.
இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார்.
இந்த வாழ்க்கை இயேசு உங்களுக்கு கொடுக்கிறார்.
இந்த வாழ்க்கை இயேசு உங்களுக்கு கொடுக்கிறார்.
பரலோகத்துல இருக்கிற ஒரு வாழ்க்கை இயேசு கொடுக்கிறார்.
பரலோகத்தில் இருக்க வாழ்க்கை இயேசு உங்களுக்கு கொடுக்கிறார்.
இந்த பூமியில நீ ஆசீர்வாதமா இருக்க வேண்டும் சொன்னா,
இந்த பூமியில் நீ ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொன்னா,
சமாதானத்தோடு இருக்க வேண்டும் சொன்னா, இயேசு நாடி தேடி ஓடியாங்கள்.
சமாதானத்தோடு இருக்க வேண்டும் என்று சொன்னா, இயேசுவை தேடி ஓடி வாங்கள்.
இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார்.
இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார்.
இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை இயேசு கொடுக்க விரும்புகிறார்.
உங்களுக்கு இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்க விரும்புகிறார்.
இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
இயேசு கிறிஸ்து உங்களை.